natrinai padal. குறிஞ்சி கிளிகளோப்பும் வேங்கை மலரும் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைமகன் சிறைப்புறத்தானாக தோழி சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். துய் தலை புனிற்று குரல் பால் வார்பு இறைஞ்சி. தோடு அலை கொண்டன ஏனல் என்று. துறுகல் மீமிசைக் குறுவனக் குழீஇ. செவ் வாய்ப் பாசினம் கவரும் என்று. அவ் வாய்த் தட்டையும் புடைத்தன. கவணையும் தொடுக்க என. எந்தை வந்து உரைத்தனனாக அன்னையும். நல் நாள் வேங்கையும் மலர்கமா. என் முகம் நோக்கினள். எவன்கொல் தோழி? செல்வாள் என்று கொல் செறிப்பள் என்று கொல்? கல் கெழு நாடன் கேண்மை. அறிந்தனள் கொல் அஃது அறிகலென் யானே. தோழி பஞ்சு நுனி போன்ற தலையையுடைய அப்பொழுது ஈன்ற தினைக் கதிர்கள் எல்லாம் பால் நிறைந்து முற்றி தலைசாய்த்து மேலேயுள்ள தோடுகள் அலைதல் கொண்டன. அவற்றை நோக்கி இனி உண்ணத்தகுமென்று கருதி அக்கதிர்களைக் கொய்து போக வேண்டி துறுகல்மீது சிவந்த வாயையுடைய பசிய கிளியின் கூட்டம் கூடி இனி கவர்ந்து கொண்டே போய்விடுமாகலின் நீ ஆங்கே சென்று கிளியோப்புந் தட்டையைப் புடையிலுள்ள குற்றியிலேயே புடைத்து ஒலியெழுப்பினையாகிக் கவண் கல்லும் வீசுக என எந்தை வந்து கூறினான். அப்பொழுது எம் அன்னையும் இனி நல்ல நாளை அறிவுறுத்தும் வேங்கையும் மலர்க என்று கூறி என் முகத்தைக் குறிப்பாக நோக்கினள். கண்டாய், என்னைத்தான் இவள் தினைப்புனம் காக்கச் செல்வாளென்றோ? அல்லது தன்னுள்ளத்தே தான் நின்னை தலைவியை இல்வயிற் செறிப்பலென எண்ணியோ வேறு ஏதேனும் கருதிய துண்டோ? மலை பொருந்திய நாடன்பால் வைத்த நம்முடைய கேண்மையை அவ்வன்னைதான் அறிந்து கொண்டனளோ யான் அஃது அறிகலேன். அவளது எண்ணம் இன்னதென்று நான் அறிந்திலேன். நீ அறிந்தனையாயிற் கூறிக் காண். தோழி தினைப்புனத்தில் பால் முற்றிய கதிர்களைக் கிளிகள் கவரக்கூடும் என தட்டை கவண் கொண்டு காக்க தந்தை கூற, தாய் வேங்கை மலரட்டும் என முகத்தை நோக்குகிறாள். அவள் தினைப்புனம் காக்க செல்வாளா அல்லது தன்னை வீட்டிலேயே வைத்திருப்பாளா என தலைவி குழப்பத்துடன் தோழியிடம் தன் தாயின் எண்ணம் குறித்தான கேள்வியை முன்வைக்கிறாள். மேலும் மலைநாடான தலைவனின் நட்பு குறித்து தாய் அறிந்தாளா எனவும் வினவுகிறாள். தாயின் எண்ணம் அறியாமல் தலைவி திகைக்கிறாள்.